மாலினி,
ரிஷிவர்களே,
இந்த சபைக்கு எல்லாரும் வந்து விட்டார்கள் போல் தெரிகிறது.
அனைவரும் வந்து விட்டார்கள்.
வருண பகவான் வந்திருக்கின்றாரா?
அதான் வந்திருக்கிறார்,
வாருங்கள் வாருங்கள், இப்படி அமருங்கள்.
அமர்ந்து விட்டார்.
வாயு பகவான் வந்து விட்டாரா?
வாயு பகவானும் வந்து விட்டார். வாருங்கள் வாருங்கள், வந்து விட்டார்.
அவரும் வந்து விட்டார். அக்கினி பகவான் வந்திருக்கிறாரா?
இதோ அக்னி பகவான் வந்து விட்டார். வாருங்கள்.
ஓ, வந்து கொண்டிருக்கிறார். மாலினி, நாரதர் முனிவர் வந்திருக்கின்றாரா?
அவர் இல்லாத இடமா? அவரும் வந்து கொண்டிருக்கிறார்.
அதுதான். மாணவி, அந்த கிழக்கில் வசிஷ்டன் வந்திருக்கின்றாரா?
அவர் இன்னுமா வராமல் இருப்பார்?
அதைத்தானே பார்த்தேன்.
வெண்பாடி வேந்தன் எப்பொழுதுதான் வந்து விட்டார். தங்களுக்காக தான் காத்துக் கொண்டும் இருக்கிறார்.
எனக்கு முன்னதாக வந்திருக்கின்றார்.
வந்து விட்டார்.
மாணவி, இச்சபையில் அந்த கிழக்கு வசிஷ்டன் தான் என் வார்த்தைக்கு எதிர் வார்த்தை பேசுவார். அப்படி பேசினால் இந்த சபையே நடுங்க வைக்கிறேன். தெய்வேந்திரனை காணலாமா?
இதோ அழைக்கிறேன். அவரே தான்.
வாங்கள் தெய்வேந்திரா, எல்லா நலமும் பெற்று இந்த உலகம் போய் வரை நிலைத்து நிற்க ஆசை கூறுகிறேன். தெய்வேந்திரா, இந்த சபைக்கு எல்லோரும் வந்து விட்டார்கள் போல் தெரிகிறது இல்லையா?
ராஜரிஷி அவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்களும் கிண்ணர் கிரீடர் கிம்புருவர் அனைவருமே வந்து விட்டார்.
சபையே களை கட்டி நிறைந்து நிற்கின்றது இல்லையா? எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம். பன்னிரண்டு ஆண்டுகள் முடிந்து மீண்டும் சபை கூடும் நாள் வந்து விட்டது. அதனால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழாம் ரிஷிகள், கிண்ணர் கிம்புருவர் அனைவரும் வந்து விட்டார்கள்.
அனைவரும் வந்து
சபையே களை கட்டி நிரம்பி நிற்கின்றது இல்லையா?
ஆமா,
தெய்வங்களா, யாரையே என் கண்கள் தேடுகின்றது. இச்சபையில் ஏதோ ஒன்று குறைகிறது.
யாரை தேட போறீங்க?
தாயை காணாத சேயை போல் என் மனம் துடி துடித்துக் கொண்டிருக்கிறது.
தங்களது ஆத்ம நண்பர் இருக்கின்றார் அல்லவா?
எனது நண்பர் வசிஷ்ட பெருமான் வந்து விட்டாரா?
வெந்தாடி வெந்தாடி வேந்தர் வந்து விட்டார்.
எங்கே எங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
அதோ இருக்கிறார்.
எனக்கு ஆள் கிடைக்கல.
குருதேவா,
ராஜர்ஷி அவர்களே
நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கின்றோம்,
தாங்கள் நலத்துக்கு என்ன குறை?
நலமாக இருக்கின்றது.
நலமாக நன்றாக இருக்கிறீர்கள். ஆ, வசிஷ்ட பெருமானே, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
ஆமா
இன்று பதினெண்டு ஆண்டுகள் முடிந்து மீண்டும் சபை கூடிவிட்டது.
ஆமா
ஆனால் நாமெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் இல்லையா?
ஆமா.
ஏதாவது கலை நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறீர்களா?
கலை நிகழ்ச்சிகள் இல்லாமலா தாங்கள் வரும் பொழுது இதோ இருக்கின்றது.
அப்படியா? மாலை இப்படி வாங்க.
ஓ ஓஹோ என்று சொல்லும் அளவிற்கு இருக்க போகிறது.
அப்படியா? ஆமா, நாட்டியம் ஆடுவதற்கு யாரை தயார் செய்திருக்கிறீர்கள்?
நம் தேவ சபையிலே நாட்டியம் ஆடுவதற்கு பெண்களுக்கா பஞ்சம்?
அதைத்தான் யார் என்று கேட்கிறேன்.
எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, மேலும்
ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, பழசெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டாம்.
தெரியும். தாங்களுக்கு பழசை ஞாபகப்படுத்தினால் கோபம் வரும் என்று தெரியும்.
ஆ ரம்பை அழைத்து வா,
ரம்பை அழைத்து விடுவோமா?
அழைத்து வா. என்ன மாலினி வருகிறாளா?
நாட்டிய பெண்மணி இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
வந்து கொண்டிருக்கிறாள்.
அடாடாடா,
அவையே
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் என்பேனே வா வா ஓடி வா, மாயமெல்லாம் நான் என்பேனே வா வா ஓடி வா, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. ஏ இசையினில் மயங்கிய இன்புரு அன்பேவா, இசையினில் மயங்கிய இன்புரு அன்பேவா, ஈடிலா உன்னையே என் மனம் நாடுதே, ஈடிலா உன்னையே மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. சிந்தனை விருந்தாகி திவ்ய கனவாகி, சிந்தனை விருந்தாகி திவ்ய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. சிந்தனை விருந்தாகி திவ்ய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. மந்திர கண்ணாலே சந்திர ஒளி வீசும், மந்திர கண்ணாலே சந்திர மழை வீசும் அல்லவா, இந்திர சந்திர ஒளி நீயே, என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
மாதலி வேண்டிய சன்மானத்தை கொடுத்து.
ஏய்.